வணக்கம் நண்பர்களே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. திருமந்திரம் தமிழில் இருக்கக்கூடிய வேத நூல், அம்பிகையின் வேத நூல். வேதம்னா என்னன்னு பார்த்தோம், சைவ சன்மார்க்கம்னா என்னன்னு பார்த்தோம், சைவம்னா என்னன்னு பார்த்தோம், பதி பசு பாசம்னா என்னன்னு பார்த்தோம். திருமந்திரம் அதில் இருக்கக்கூடிய பாடல்கள் மந்திரங்களாக ஒலிக்கக்கூடியது. ஆக்சுவலாக நம்ம கூட பேசக்கூடிய நூல். இறைவனடி சேர்வது எப்படி, அது ரொம்ப எளிமையாக சொல்லியிருக்கிறார். அது ஒரு தடவைக்கு நாலு தடவை, பத்து தடவை, இருபது தடவை படித்தா அது நம்மளுக்கு வந்து புரியும். உரையற்றது ஒன்றை உரைத்தான் எனக்கு. இந்த உரை செய்ய முடியாது வேதத்தை. இறைவனை இலக்கணம் இல்லாதவனை உரை செய்ய முடியாது. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் எடுத்து சொல்கிறேன். நான் இந்த மாதிரி போயிருக்கிறேன், இந்த மாதிரி வேற கிரகத்திலிருந்து இந்த கிரகத்துக்கு வந்தேன், பூமிக்கு வந்து இங்கே என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்காக வேண்டி வந்ததுனால இங்கே இங்கேயும் நம்பனை தவிர வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிறார். நம்பன் அப்படின்னா ஈடு இணையற்ற ஆண்மகன், அதாவது ஒரு high level frequency, positive frequency, male energy, ஆண் தன்மை, அதுதான் நம்பன். ஸோ அதுதான் வந்து இங்கனக்குள்ள வந்து ஃபர்ஸ்ட் வந்து சக்தி வந்து வடிவமாக வருது. பூலோகத்துல சக்தி வடிவமாக வருது. அது வந்து அகரம் உகரம் அப்படிங்கிற அந்த எட்டு பத்து, எட்டும் ரெண்டும் உகரம் லிங்கம், அதுதான் மேல் எனர்ஜி. பிராணன் அபானன், இடகலை பிங்கலை, சூரியனிலிருந்தும் சந்திரனிலிருந்தும் வரக்கூடிய வாயு, அது இங்கே மண்டலங்களாக இருக்குது. மண்டலம் அப்படின்னா வட்டம் அப்படின்னு பேரு. வட்டம் அப்படின்னா மண்டலம், சக்கரம், இதெல்லாம் கொஞ்சம் ஒண்ணுக்கு ஒண்ணு பொருந்தது. இதெல்லாம் திருமந்திரத்தை திருமந்திரத்தை திரும்பி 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 படித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு புரியக்கூடிய விஷயங்கள். ஸோ இன்னைக்கு ஒரு சின்ன கான்செப்ட் என்னுடைய புரிதலில் நான் திருமந்திரம் சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த உயிர் எல்லாரும் எளிமையாக அறியக்கூடிய வகையில் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ரொம்ப விளக்கம் வந்து ஜாஸ்தி, அதுக்கப்புறம் நம்மளுக்கா புரியும், நீங்களா படிக்க படிக்க உணர்வு. அதான் காலை எழுந்து கருத்து அறிந்து ஓதிடின் ஞான தலைவனை நன்னலுமாமே, அவனை கொண்டு அவனை வந்து சென்றடையலாம் அப்படின்னு. ஸோ அவனை சென்று அதே மாதிரி இந்த மாதிரி நான் அவர் என்னென்ன சொல்லியிருக்கிறாரோ அதெல்லாம் அவர் அனுபவத்தை சொல்லியிருக்கிறாரு. அது அவர் பார்த்தது கேட்டது எல்லாம், இறைவன் இறைவனோட பேசினது எல்லாம். ஸோ அந்த பலனும் இந்த திருமந்திரத்தை படித்தா கிடைக்கும் அப்படிங்கிறாரு.
அதாவது இந்த இது திருமுறைகள்ல இறைவனை கண்டவங்க, இறைவனோட பேசினவங்க, அவங்க வந்து எழுதின திருமுறைகளை நம்ம இடைவிடாது படித்தோம் அப்படின்னா, இடைவிடாது குருவை நினைப்பவருக்கு, அதான் போன வீடியோ, இடைவிடாது படித்தோம் அப்படின்னா அவங்க கண்டது கேட்டது எல்லாம் இந்த அந்த அதனுடைய பயன் இதை இதை ஓதுறவங்களுக்கு, உணர்ந்து ஓதுறவங்களுக்கு, உணர்ந்து படிக்கிறவங்களுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறாரு. அதான் ரொம்ப எளிதா இது பக்தி மார்க்கம்னு கூட வச்சுக்கலாம். நீங்க சைவம் அப்படின்னு சொல்றாரு அவரு. சைவம் அப்படின்னா தற்பரம் கண்டவர்கள் சைவர்கள். தாரணி நால்வகை சைவம் அப்படிங்கிறார் வேற. தற்பரம்னா நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஒளி, தேகம் அப்படின்னே வச்சுக்கலாம். ஒரு சின்ன விளக்கம் தான் இது. ஆறு கோடி ஒளி இருக்குது. ஆறு கோடி ஒளியில பிரதானமாக இருக்கக்கூடியது நான்கு ஒளி. அந்த ஒளி அது ஒன்பது வாசலுடைய பிண்டத்துக்குள்ள எப்படியெல்லாம் இயங்குது, ஸோ எதுக்கு இயக்கிறது, இது எல்லாமே சொல்றது தான் திருமந்திரம். ஸோ இது கற்பனையற்ற உடம்பு இந்த இது. ஆனா அதுக்குள்ள நம்ம போனாதான் அது கற்பனையற்றது. இல்லை அப்படின்னா கற்பனை, ஆண் பெண் அழி என்ற கற்பனையாகும் இந்த உடம்பு. ஸோ மின்னுடல், மின்காந்த சக்தி, இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுதான் வந்து நம்ம உடம்புக்குள்ள இருக்கு. அதை வந்து ஃபெமினைன் எனர்ஜியா இருக்குது. ஆறு அந்தங்களாக இருக்குது, உள்ளேயும் இருக்குது வெளியிலும் இருக்குது. அந்த மூன்று கோஷங்கள், ஆறு கோஷங்களாக இருக்கு அடக்கி இருக்கிறத மூன்று விதமா எடுத்து சொல்றாரு. பதி, பசு, பாசம் அப்படின்னு. சம சாதாரணமா ரொம்ப சிம்பிளா அந்த உயிர் எங்கிருந்து வந்தது, உயிர் எங்கிருந்து வந்தது, உயிர் எங்கே போகும், இதை பத்தி வந்து ஒரு சிறிய ஒரு மூணு நாலு அஞ்சு பாடல் பார்க்கலாம் இன்னைக்கு. முதல் தந்திரம், உன் தந்திரம், தந்திரம் அப்படின்னாலேயும் சூழ்ச்சி இல்லை மறைப்பு. முதல் தந்திரத்துல அவர் வந்து சொல்றாரு, விண்ணின்று இழிந்து வினைக்கு ஈடாக மெய்கொண்டு தன்னின்ற தாளை தலைக்காவல் முன்வைத்து. இங்க இதான் அடிப்படையில உன்னின்று உருக்கியோர் ஒப்பில்லா ஆனந்தத்தை கண்ணின்று காட்டி களிம்பு அறுத்தானே, களிம்பு அறுத்தானே எங்கள் கண்ணுதல் நந்தி களிம்பு அணுகாத கதிரின் ஒளி காட்டி. ஸோ இந்த கதிரின் ஒளியில வந்து மலம் கலந்துருக்கு. நம்ம கண்ணு வந்து அதுக்கு புலப்படாது சாதாரண கண்ணுக்கு. ஸோ கூர்மன் அப்படிங்கிற வாயு கலந்தது அப்படின்னா நம்ம வந்து ஒளி தேகையும் பார்க்கலாம், இந்த லிங்கத்தையும் பார்க்கலாம், அகரத்தையும் பார்க்கலாம், உரத்தையும் பார்க்கலாம், எல்லாத்தையும் பார்க்கலாம். அதுதான் வந்து அது ஒளி இருளாக இருக்குது அந்த இது. ஸோ அது நூத்தி பதினோராவது பாடல், முதல் பாடல் ஆக்சுவலா வந்து முதல் தந்திரத்துல கடவுள் வாழ்த்துல முதல் பாடல், கடைசி பாடல் அதான் வந்து மூன்றாவது கூறு கண்ணுல இருக்கிறார் இறைவன் அப்படின்ட்டு. ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டாவது பாடல். இது வந்து உயிர் எங்க இருந்து வந்தது? விண்ணில இருந்து வருது.
வேற கிரகங்கள்ல இங்க இந்த உயிர் இங்கே எப்படி சுத்திக்கிட்டே இருக்குது, அதுக்கு தகுந்தாப்புல இங்கே ஒரு உருவத்தை எடுக்குது. அது எது வேணாலும் இருக்கலாம். பட் இந்த மனித பிறவிக்கு மட்டும்தான் அதை அறியக்கூடிய சக்தியை கொடுத்துருக்கிறார். கண்ணின்கள் வழியாக, நம்ம கண் வழியாக அதை அறிஞ்சு பார்த்து உள்ள போகலாம். அதான் கண்ணின் மணியாடு பாவை எம் ஈசனை உன்னின்று உணர வல்லார் அவர்களுக்கு விண்ணின்று தூறும் உலகம் அது கடந்து. அதான் வந்து நம்ம போன வீடியோவில் போட்டிருந்தோம், எளிய தவம் செய்வது அப்படின்ட்டு. ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் உண்ணுறது எப்படி அப்படின்னு. உன்னின்று உருக்கியோர் ஒப்பில்லா ஆனந்தத்தை கண்ணின்று காட்டி களிம்பரித்தானே அப்படின்ட்டு. ஸோ எங்க இருக்குது? தாள், பேப்பர், அந்த காகிதம், அதுக்கு வரக்கூடிய அந்த தாள், இல், புலிக்கு வரக்கூடிய இல். அதான் விண்ணின்று இருந்து வினைக்கு ஈடாக மெய் கொண்டு தன்னின்ற தாளை, அவனுடைய இருக்கக்கூடிய பெரிய ஜோதியில விளக்குத்தூண் தன்னின்ற தாள், அதுல தாளை இந்த தலைக்காவல் முன்னிட்டு அப்படின்னா இங்க இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் அவன் வந்து இங்க வச்சிடுறான் சின்ன ஒளி, அதுதான் வந்து உயிர், காட் பார்ட்டிக்கிள். இது ரொம்ப சிம்பிளா சொல்றேன் நான். இந்த காட் பார்ட்டிக்கிள் இதை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிடணும். இந்த தன்னின்ற தாள், அவனுடைய சிறிய தாளை இங்க வச்சிருக்கிறான். அதுதான் இதனுடைய சுத்தமான மீனிங். அதை வந்து வேயின் எழுங்கணல் போல் மெய்யனும் அப்படின்ட்டு அடுத்த பாடல்ல சொல்றாரு. அதாவது மூங்கில்ல குழல் வழியில ஏறுற நெருப்பு வந்து எப்படி போகுமோ அந்த மாதிரி கீழே இருந்து குண்டலினி சக்தி, அந்த இது வாயு, அது வந்து இப்படி மேலே வந்தது அப்படின்னா நடுவாக நடுவு நின்றார் கன்றி காணமும் ஒண்ணாது. அந்த மாதிரி வந்தது அப்படின்னா இங்க வந்து நடக்கக்கூடியது இதுதான் துரியம். அக்னா அப்படி இந்த மாதிரி துரியம் அப்படின்னா இதுதான் துரியம். இது அதுக்கப்புறம் வந்து ஆக்சுவலி மூணு ஏழு இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக இருக்குது, பார்க்கலாம் அதுக்கப்புறம். ஸோ ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ரெண்டு அந்த பாடலில் வந்து அகன்றார் வழிமுதல் ஆதி பிரானும் இவன் தான் இவன் தான் என நின்ற எளியனும் அல்லன். பெருமை சொல்லவே அவன் பெருமையா அவனை பீத்திக்கிடவே மாட்டான் அப்படின்றது தான், தற்புகழ்ச்சி இல்லாதவன் அப்படின்ற மீனிங்ல. சிவன் தான் பல பல சீவனுமாகும்.
அந்த எனர்ஜி, அந்த நம்பன், அந்த ஒரே ஒரு எனர்ஜி தான் பல பல சீவனாக இங்க இருக்குது, பல பல உயிர்களாக இருக்குது. நயன்றான் வரும் வழி நாம் அறியோமே. ஸோ அவன் வந்து எப்படி இது பண்ணாலும் அவன் வர்ற வழியை நம்ம தெரிஞ்சிக்க முடியாது. அந்த உயிர் சிவனாக இருக்கக்கூடிய சிவன், சிவன் தான் சீவனாக எல்லா உயிர்களிலும் இருக்குது இங்க. ஸோ அதான் இவர் வந்து சொல்றாரு, வையத்துல உள்ளவர்களுக்கு வையத்துள்ளார்க்கு வகுத்து வைத்தான். இந்த உலகத்துல இப்படி இருந்தா இப்படி, இப்படி இருந்தா இப்படி அப்படின்னு அடுத்த ஜென்மத்தையோ முந்த ஜென்மத்து பாவம் புண்ணியம் இதெல்லாம் பார்த்து கணக்கு கூட்டி அதுக்கப்புறம் நம்மளுக்கு வான வர்ணாடோ என்ன ஏதோ அப்படின்ட்டு பிரிச்சு காமிக்கிறது தான் அந்த இது மீனிங். ஸோ சிவன் தான் பல பல சீவனுமாகும், நயன்தான் நயன்றான் வரும் வழி நாம் அறியோம். நமக்கு தெரியாது அவன் எப்படி வர்றான் அப்படின்னு. அதான் அதனுடைய மீனிங். இதே இது ஒரு சின்ன வேற ஒரு வித்தியாசமா சொல்லியிருப்பாரு. மூவாயிரத்தி பதினோராவது பாடல். அகன்றான் அகலிடம் ஏழும் ஒன்றாகி. கிரகங்கள் ஏழு அப்படின்னா என்னை பொறுத்த மட்டும் இது அகலிடம் அப்படின்னா வந்து பூமி, நிலவு. அகன்றான் அதை விட்டு நிகழ்ந்தது. இவன் தான் என நின்ற எளியனுமல்லன். அதே பாடல் தான், சிறிய மாற்றம். சிவன்தான் பல பல சிவனுமாகி நவின்றான் உலகுரு நம்பனுமாமே அப்படிங்கிறாரு. பாருங்க, இங்க வந்து இந்த உலகுரு நம்பன் அப்படிங்கிறாரு. அதுல வந்து நமக்கு தெரியாது வர்ற வழி அப்படிங்கிறாரு. அந்த லாஸ்ட் லைன் தான் வித்தியாசம் வருது இந்த பாடல். ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டும் மூவாயிரத்தி பதினொன்னும் கிட்டத்தட்ட ஒண்ணு போலதான் இருக்கும் இந்த அடிகள் எல்லாமே. ஆனா வந்து ஃபர்ஸ்ட்ல வந்து அவன் வர்ற வழி தெரியாது அப்படிங்கிறாரு. அதுக்கு காரணம் அடுத்த பாடல்ல மூணு வரையும் சொல்லிட்டு நாலாவது பாடல்ல அவன் நம்பன் அப்படிங்கிறாரு. ஈடு இணையற்ற ஆண்மகன், அதான் நம்பன். ஈடு இணையற்ற ஒரு பெரிய எனர்ஜி, இதுதான் நம்பன். ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டாவது பாடல்ல பத்தொன்பதாவது பாடல்ல ரெண்டு பாடல் இது வந்து இங்க இருக்குது. இந்த காட் பார்ட்டிக்கிள், இந்த ஒளி, அது சிறிய துகள், தாள் அவனுடையது. அதை நம்ம வந்து எப்படி போய் அடையலாம்? ஸோ உயிர் எங்கேருந்து வந்ததுன்னு நமக்கு தெரியாது. அதை உயிர் எங்க போகணும் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரியாது. பட் இங்கிருந்து இவங்க இவன் தான் வந்தான், உயிராகவே வருகிறான் சிவன் தான். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த சிவன் தான் இங்கே உருவம் எடுத்து சக்தியோட சேர்ந்து உருவம் எடுத்து இங்க எல்லாமே இருக்குது.
ஸோ அதனால நம்ம இந்த இது நான் அப்படிங்கிற நம்மளுக்கு இந்த இது இருக்கிற வரைக்கும் அது வந்து நம்மளை அடையாது, அந்த அறிவு நமக்கு வராது. ஸோ நான் இந்த அடையாளம் இருக்கிற வரைக்கும் அது கஷ்டம். ஸோ அவன் தான் இங்கே வந்து எல்லாமே உயிர்களாகவும் இருக்கிறான். ஸோ அவன் இங்கே வந்தான் இந்த பூமியில, இங்கேருந்து எப்படி போகிறான் அப்படிங்கிறதான் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டாவது பாடல். ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொம்போது இந்த ரெண்டு பாடலும் தான். ஒளியும் இருளும் ஒரு காலும் தீரா. இந்த ஒளி, இது ஒரு ஒளி எப்படின்னா இன்னொன்று ஒரு மீனிங் இருக்குங்க, தோன்றுவது, தோற்றமும் மறைவும், முதலும் முடிவும், ஆதியும் அந்தமும் இல்லாதவன், அந்த மாதிரி மீனிங்கும் இருக்கு. ஒளியும் இருளும் ஒரு காலும் தீரா. ஒளியுள்ளோர்க்கு அன்றோ ஒளியாது ஒளியும். ஒளி இருள் கண்ட கண் போல, இங்கே லைட்டு இருக்கு இருட்டு இருக்கு எல்லாம், அந்த கண்ட கண் போல வேறா யுள் ஒளியிருள் நீங்க உயிர் சிவமாமே. ஸோ இந்த காட்சிகள் எல்லாமே நம்ம வந்து இல்லை அப்படின்னா இந்த ஒளியும் இருளும் இல்லாத ஒரு தன்மையுடைய இந்த உடம்பு ஒன்று அதுலேயே கலந்துடணும். அப்படின்னா தான் வந்து இந்த நீரில் வந்து இருக்கிற குமிழி, இப்போ நம்ம குமிழி மாதிரி தான் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க, நீரில் இருக்கிறோம், அது உடஞ்சிது அப்படின்னா அந்த நீர் கூட கலந்துரும். அந்த மாதிரி தான் அந்த ஒளியும் இருளும் இல்லாதது, இந்த நீர்க்குமிழி இல்லாத இந்த உடம்பு கண்ணு அதைத்தான் பார்க்குது. அந்த மாதிரி ஒரு தன்மையுடைய உடலுக்கு ஒளியும் இருளும் நீங்கினால் உயிர் வந்து இந்த உயிர் வந்து சிவமாயிரும். அதான் ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டாவது பாடல். ஸோ உயிர் எங்கிருந்து வந்தது, சிவனோட எப்படி சேருவது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முந்தின பாடல்ல தான் வந்து நான் விளக்கினை ஏற்றி விளக்கினை போற்றி ம் விளக்கினை ஏற்றி வெளியை அறிமின். விளக்கு இந்த வெளிதான் உள்ள, அதான் வெட்ட வெளி உள்ள, ஏற்கனவே அதுக்கு வீடியோ எல்லாம் பார்த்துட்டோம். ஸோ விளக்கினின் முன்னே வேதனை மாறும். இந்த உடம்பு இந்த இங்க வந்து பந்த பாசத்துல இந்த மாதிரி இந்த பூலகத்துல கஷ்ட இந்த இதெல்லாமே ஒரு மேக்சிமம் எல்லோருக்கும் வேதனையாக தான் இருக்கும் ஆரம்பத்துல, அதுக்கப்புறம் தான் ஆனந்தம் வரும். இந்த வேதனையை விளக்கின் முன்னே வேதனை மாறும், விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள். அதான் அந்த துரியத்துல வந்து அந்த இது போகக்கூடியவர்கள். அதுக்கு அது வந்து பூரணம் அப்படிம்பாங்க. பூரணம் கண்டோர்கள் பூமியில் வர காரணம் இல்லையடி குதம்பாய் காரணம் இல்லையடி. ஸோ கோடியில ஒன்று ரெண்டு பேருக்கு தான் இது வாய்க்கும் இந்த வாய்ப்பு. பட் நம்ம அந்த திருமந்திரத்துல ரெகுலராக படித்தோம் அப்படின்னா அவங்க வந்து பார்த்தது கேட்டது எல்லாமே நமக்கும் பயனு கிடைக்கும், இறைவனடி சேரலாம். அதான் அது. ஸோ அந்த விளக்கில் விளக்கை விளங் விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கும் விளக்கவர் தாமே. புரிஞ்சுதா? ஸோ இன்னைக்கு வந்து உயிர் ஆகிய சிவன் இங்கே உள்ள வச்சு இங்கே வர்றோம். அந்த ஒளியும் இருளும் நீங்கிச்சு அப்படின்னா அந்த சிவத்தோட இந்த உயிர் போய் சேர்ந்துரும். இதுதான் முத்தி, மோட்சம், மரணமில்லா பெருவாழ்வு. எல்லாம் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நிறைய பாடல்கள் இருக்கு திருமந்திரத்துல. பட் அவர் படிச்சு நம்ம ரொம்ப பயனடைவோம். ஓகே, எப்பொருள் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதான் இந்த ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்ற யான் செத்தா அருள் வைக்கப்படும் அப்படிங்கிறது இந்த திருவள்ளுவர். அவர் இந்த ஒத்தது நம்ம உடல்ல ஒத்து இந்த இது இருக்குது கொண்ட இது இது எல்லாமே இந்த சிவன் அந்த சீவனாக இங்க உள்ள இருக்கிறத நம்ம ஒத்து இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த இதை ஒளியும் இருளும் நீங்க பெற்று இறைவனடி சேர்வோம். நன்றி நண்பர்களே.